சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட காரணங்கள் என்ன, எந்தெந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும், ஸோ அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நமக்கு வந்து கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, கிட்னியில் நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகள் நம்ம தேடிட்டு இருப்போம். எதனால் நமக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது நம்ம நல்லா யோசித்து பார்த்தோன்னா தெரியும். ஸோ நீங்கள் என்ன தவறு இந்த மாதிரி உணவுகளை அடிக்கடி நம்ம சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக கிட்னி மட்டும் கிடையாதுங்க, உடலில் ஹார்ட்லேருந்து லிவர்லேருந்து ஸ்ப்ளீன்லேருந்து நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படுது. ஸோ தொடர்ந்து இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு. அதில் வெஜிடபிள்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது ரெகுலராக நம்ம உடலில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். ஸோ க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நம்ம அதிகமாக எடுக்க எடுக்க டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆக ஆரம்பிக்குது. அப்போ சிறுநீரகங்களுக்கு நன்மை தரக்கூடிய காய்கறிகள் ரெகுலராக நம்ம எது பயன்படுத்தலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா பிசிஷியன். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட காரணங்கள் என்ன, எந்தெந்த உணவுகளை நம்ம தவிர்க்கணும், ஸோ அதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். அகத்தியர் மாமுனிவர் அருளால் சித்த மருத்துவத்தில் சிறுநீரகங்களுக்கான மூலிகைகள் என்ன, மருந்துகள் என்ன அப்படின்றது இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. பொதுவாகவே நமக்கு வந்து கிட்னியில் ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்குது, கிட்னியில் நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகள் நம்ம தேடிட்டு இருப்போம். எதனால் நமக்கு சிறுநீரக பிரச்சனை இருக்குது நம்ம நல்லா யோசித்து பார்த்தோன்னா தெரியும். ஸோ நீங்கள் என்ன தவறு பண்ணீங்க, உணவு முறையில் பொறுத்த வரைக்கும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய தவறுகள், அதிகமான ஜங்க் ஃபுட் சாப்பிட்டீங்களா? ஸோ கண்டிப்பாக நமக்கு என்னென்னா சிறுநீரகம் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு ஸோ தொடர்ந்து பொதுவாகவே இந்த ஜங்க் ஃபுட்ஸில் என்ன இருக்கும் நமக்கே தெரியும். வாயில் வச்சோடனே ஒரு டேஸ்ட், உப்பு சுவை டக்குன்னு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நிறைய டேஸ்ட் மேக்கர் யூஸ் பண்ணியிருப்பாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே நமக்கு என்னென்னா இந்த ஜங்க் அண்ட் ப்ராசஸ் ஃபுட் எல்லாமே சிறுநீரகங்களை கண்டிப்பாக அதோட இம்பேக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், அதோட பாதிப்பு சிறுநீரகங்களே அது வந்து பாதிப்பு உள்ளாக்குது. இதை தாண்டி ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம், ஜங்க் ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் ready to eat food, preservatives இருக்கக்கூடிய ஃபுட்ஸ். ஸோ இன்றைய காலகட்டத்திலலாம் பார்த்தோம்னா பிரியாணியோ இல்லை ஏதாவது ஒரு நான்வெஜ் ஐட்டம்ஸோ ரெடியாக அப்படியே பேக்கில் இருக்குது, அதை வாங்கிட்டு வந்து ஜஸ்ட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹீட் பண்ணால் போதும், அப்படியே நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். எப்படிங்க அது சாத்தியம்? நல்லா நம்ம யோசித்து பார்க்கணும். இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த சப்பாத்திஸ், பரோட்டாஸ் இது எல்லாமே ரெடிமேடாக கிடைக்கிது. இதையும் வந்து எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீட் பண்ணி சாப்பிட்றோம்.
அதே மாதிரி இந்த கரீஸ், நம்மளுடைய non veg, fish items, fish curries எல்லாமே பார்க்குறோம். பிரியாணி முதல் கொண்டு எல்லாமே ரெடியாக பேக் பண்ணி இருக்கே, இன்னும் ரெண்டு மாதங்கள் வரைக்கும் இதுக்கு எக்ஸ்பைரி டேட்லாம் போட்டிருக்காங்க. எடுத்துகிட்டு வரோம், ஹீட் பண்ணுறோம், சாப்பிட்றோம். இப்போது வீட்டில் நம்ம நார்மலாக நம்ம யோசித்து பார்த்தோம்னா, நார்மலாக ஒரு ஃபுட்டு சமைக்கிறோம், மேக்ஸிமம் எவ்வளோ நேரம் அது இருக்கும்? ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அது வந்து என்ன ஆகுதுன்னா சாப்பிட்றதுக்கே முடியாது இல்லையா? அதுக்குள்ளே நம்ம தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுறோம், திரும்ப எடுத்து ஹீட் பண்ணி சாப்பிட்றோம். ஸோ இதுவும் தவறு தான். ஸோ இந்த மாதிரி கெடாமல் ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு ஒரு உணவை நம்ம வைக்கிறோம்னா அப்போ எந்த அளவுக்கு அதில் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் சேர்க்குது, அது வந்து சாப்பிட்றதுக்கு தகுதியான ஒரு உணவான்றதும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி உணவுகளை அடிக்கடி நம்ம சாப்பிடும்பொழுது கண்டிப்பாக கிட்னி மட்டும் கிடையாதுங்க, உடலில் ஹார்ட்லேருந்து, லிவர்லேருந்து, ஸ்ப்ளீன்லேருந்து நிறைய பாதிப்புகள் நமக்கு ஏற்படுது. ஸோ தொடர்ந்து இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி இன்றைக்கு ஆல்கஹால். ஸோ இந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கவங்க கவனத்திற்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, கல்லீரலோ சரி, சிறுநீரகமோ சரி, நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ், மூளையிலிருந்து அனைத்து உறுப்புகளுமே நமக்கு பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னால் இந்த ஆல்கஹால். ஸோ கன்சியூம் பண்ணுறதுக்கும் ஒரு அளவு. ஸோ அதை வந்து ரெகுலராக டெய்லி, ஸோ மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும், திரும்ப ஈவினிங்லேருந்து நைட்டு ஃபுல்லாக இதே மாதிரி ஹேபிட்டாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இது இந்த மாதிரியும் பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வராங்க. ஸோ வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கூட்டிகிட்டு வர்றது, அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது மெடிசன்ஸ் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்கறது. ஸோ திரும்ப திரும்ப அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து மெடிசன் கொடுத்து ரெக்கவரி நிறைய பேர் இன்றைக்கி நலமாக இருக்காங்க. ஸோ சித்த மருத்துவத்தில் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து அது எல்லாமே ந நலமாக இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த டைமில் இப்போ ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணாலும் என்ன ஆகுதுன்னா சிறுநீரக பாதிப்பு நமக்கு ஏற்படுது. ஸோ அதையும் நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். உப்பு, நிறைய உப்பு சேர்ந்த உணவுகள், உப்பு நிறைய சேர்த்து சாப்பிட்றது, ஊறுகாய் நிறைய சாப்பிட்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். ஸோ இப்போது இட்லி தோசை மாவு அரைச்சாலும் உப்பு நிறைய போட்டுரும். ஸோ அதிலலாம் ஒரு பாதி உப்பு நம்ம பழகிக்கிட்டால் நல்லது. மோர் குடிக்கிறோம், இல்லை அடிக்கடி நிறைய ஊறுகாய் சாப்பிட்றது, இந்த மாதிரி பழக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா? இதையுமே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கணும். அதற்கு அடுத்ததாக சிறுநீரகங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயங்கள் என்ன, எதையெல்லாம் நம்ம சாப்பிட்லாம்? முக்கியமாக ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி உப்புச்சத்து நிறைந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்டா கண்டிப்பாக என்ன ஆகுதுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாகிடுது. பிளட் ப்ரெஷர் அதிகமாச்சுன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, liver related problem, kidney problems, இது எல்லாமே வருது. அப்போ பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கான மருந்து முறைகள், உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பேசிக்காக இதில் வெஜிடபிள்ஸ் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம், காய்கறிகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது ரெகுலராக நம்ம உடலில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்த்துக்கணும். ஸோ க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நம்ம அதிகமாக எடுக்க எடுக்க டாக்ஸின்ஸ் நமக்கு ரிமூவ் ஆக ஆரம்பிக்குது. அப்போ சிறுநீரகங்களுக்கு நன்மை தரக்கூடிய காய்கறிகள் ரெகுலராக நம்ம எது பயன்படுத்தலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். இதில் வெண்டைக்காய் ரொம்ப முக்கியமானது. ஸோ வெண்டைக்காய் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சுகர் பேஷண்ட்ஸ் இது நிறைய பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க.
வெண்டைக்காயை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு தண்ணீரில் போட்டு வச்சிடணும். ஸோ தண்ணீரில் போட்டுட்டு இரவு முழுவதும் அந்த தண்ணீரில் இருக்கட்டும். காலையில் இந்த தண்ணீரை நம்ம குடிச்சிட்டே வரணும். எவ்வளோனா ஒரு இருநூறு எம்எல் அளவுக்கு குடிக்கலாம். ஸோ பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஐந்தாறு வருடத்திற்கு மேலாகவே எனக்கு வந்து பிளட் ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம சிறுநீரகம் சரியான முறையில் இருக்கான்றதை நம்ம பார்த்துக்கணும். ஸோ சரியான முறையில் சிறுநீரகங்கள் இருக்கும்பொழுது ஸோ பிளட் ப்ரெஷரும் நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வர்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதே மாதிரி தான் இந்த வெண்டைக்காய் நமக்கு பயன்படுது. ஸோ நம்ம கிட்னி வந்து நார்மலாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் ரொம்ப முக்கியம். சௌச்சௌ, நூக்கல், அதுக்கப்புறம் கொத்தவரங்காய், கோவக்காய், இது எல்லாமே சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ரெகுலராக இதை வந்து நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கிட்டு வரணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ் ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எது சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதுலேயுமே இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற பழ வகைகளை சாப்பிட்டுக்கலாம். இதில் முக்கியமாக நிறைய பேர் வந்து இந்த ஹோல் கிரைன்ஸ், இந்த பருப்பு வகைகள்லாம் சாப்பிட்லாமா, எது எது சாப்பிட்லாம்? ஸோ பருப்பு வகைகளை கொஞ்சம் குறைச்சிக்கணும். Because அந்த ப்ரோட்டீன், ரிச் ப்ரோட்டீன் டயட் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். இதில் அசைவ உணவுகளும் நமக்கு அடக்கம்னு சொல்லலாம். ஸோ நான்வெஜ் உணவுகள் எடுக்கக்கூடியவங்க கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை தவிர்த்துக்கணும். ஏன்னா ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அசைவ உணவுகளை தவிர்த்துட்டு அதாவது நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு எந்த அளவு ப்ரோட்டீன் தேவையோ அந்த அளவு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அந்த ப்ரோட்டீன் சொல்லும்போது பருப்பு வகைகளில், நட்ஸ் வகைகளில் இருக்கிறத நம்ம பயன்படுத்திக்கலாம். தேவை ஏற்பட்டால் நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி நான்வெஜ் எது எது சாப்பிட்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ யூரியா கிரியேட்டின் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்குது, ஜிஎஃப்ஆர் நமக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை முறைகளை நம்ம எடுத்துக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் நிறைய மாற்றம் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இந்த உணவு முறை, ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து ஒவ்வொரு பேஷண்ட்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே சிறுநீரகத்தை பாதுகாக்கிறதுக்கான ஸ்பெஷல் டயட் அண்ட் மெடிசன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு ஆர்கனுமே நமக்கு எப்படி ஸ்ட்ரென்த்தனாக இருக்கணும் அதற்கான சிகிச்சைகள் நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த மருந்து முறைகளை நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறோன்றதும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு உடல் ஸோ வாத நோயாளிகளுக்கு சிறுநீரக பாதிப்பு இருந்தால் இந்த கஷாயம் குடிக்கலாம், இந்த குரு மருந்தோடு சேர்த்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான மருந்துகள் நம்ம எடுக்க எடுக்க சிறுநீரக பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். ஸோ இந்த மாதிரி மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.